கையிலெடுப்பா விளையாடி வந்துடுவா, வெத்தலை கையிலெடுப்பா பாவங்களை தீர்த்துடுவா. ஆயாலும் பெரிய பாளையத்தா அன்னார வேளையில இன்னார வேளையில ஆடி மாதத்தில ஞாயிறு கிழமையில கூழ் படைகளுக்கு ஆயாலும் பெரிய பாளையத்தா சொன்ன சொல்லு மாறாத, நீதி அழியாத, சத்தியம் தவறாத, கூப்பிட்ட குரலுக்கு அருளாடி பெருளாடி ஆங்கார சத்தமிட்டு ஓங்காரமா தான் எழுந்து, ஓங்காரமா தான் எழுந்து. எப்படி அம்மா வர்றான்னா, அம்மா எப்படி வர்றான்னா, ஆடி வாரா ஓடி வாரா, ஆடி வாரா ஓடி வாரா, அங்காள அம்மா ஆடி வாரா, எங்க கூட தேவி அம்மா ஆனந்தமா ஆடி வாரா, ஆட்டம் நல்ல தோட்டத்தோடு. அம்மா தங்கினது தாயலூர் தனி பிரிஞ்சா மலையனூர், நீ தங்கினது தாயலூர் தனி பிரிஞ்சா மலையனூர், குந்தினது கூவத்தூரு குடி புகுந்தா மலையனூர். ஆயா மலையனூர்காரி அல்லாத பாவனையா, கோழி முட்டை கண்ணழகி கோடாரி பல்லழகி, கொக்கரிக்கும் நேரம் அம்மா, கொக்கரிக்கும் நேரம் அம்மா. இதுதான் ஆட்டமா, இதுதான் பாட்டமா, இன்னார வேலையில அருளோடு பெருளோடு ஓங்கார சத்தத்தோடு ஓங்காரமா தான் எழுந்து ஓங்காரமா. ஆயா எப்படி வர்றான்னா, அண்டம் கிடுகிடுங்க, ஆகாசம் தத்தளிக்க, பூமி கிடுகிடுங்க, பூலோகம் தத்தளிக்க, கூப்பிட்டு அழைக்கும் போது பம்ப முழகுதடி, பம்ப முழகுதடி, பறந்தோடி வந்துடு, உடுக்க முழகுதடி, உத்தமிய வந்துடு, அடியே மலையனூரா, இன்னார வேளையில சொன்ன சொல்லு மாறாத, நீதி அழியாத, கூப்பிட்ட குரலுக்கு அருளாடி மெருளாடி ஆங்கார சத்தமிட்டு அக்காளும் தங்கை, அக்காளும் தங்கை ஐவிரண்டு ஏழு பேர் கூப்பிட்டு அழைக்கும் போது ஆயாலும் பாளையத்தான், ஆயாலும் மலையனூரா, இன்னார வேளையில ஆயா எப்படி வர்றான்னா, எட்டு மேல தாயே
மகாராஜ்,
ஐயா எல்லை சக்தி அங்காளம்மா.
எல்லை சக்தி அங்காளம்மா இன்னார வேலையில வெள்ளி பிரமெடுப்பா வீதி எங்கும் ஆடி வர தங்க பிரமெடுப்பா தரணி எங்கும் ஆடி வர பட்டு பிரமெடுப்பா கலியுகத்தை காத்தவன் இன்னார வேலையில கூப்பிட்டு அழைக்கும் போது கூப்பிட்டு அழைக்கும் போது இன்னார வேலையில் 300 சிங்கத்தில முடிவிரிச்சு ஆடி வர 400 சிங்கத்தில் நடனம்னு ஆடி வர கூப்பிட்டு அழைக்கும் போது ஐயா பாளையத்தா ஐயா பாளையத்தா ஆயிரம் கண்ணுடைய ஆயிரம் கண்ணுடைய அழகுமுத்து மாறிய கூப்பிட்டு அழைக்கும் போது இவன் ஊனினே சோழமல்ல உலகம் பூரா பேசுது, நாட்டினே சோழமல்ல நாடு பூரா பேசுது. கூப்பிட்டு அழைக்கும் போது எப்படி வர்றான்னா அம்மா எப்படி வர்றான்னா வெப்பிலையும் ஐயா இவ கையில எடுத்து கையில எடுத்து ஐயா விளையாடி விளையாடி வரும் அம்மா பாளையத்தா ஐயா பச்சிலையா பச்சிலையா கையில எடுத்து கையில எடுத்து ஐயா பாவங்கர பாளையத்தா தின்னுடுவா. ஓஹோ அம்மா பாளையத்தா ஐயா கூழு நல்லோ ஐயா வருகிறேனே வருகிறேனே இந்த குழந்தையெல்லாம் பாளையத்தா காத்துக்கிறீங்க.
அம்மா மரணாங்க முடியும் நீ அம்மா உனக்கு முப்பரமும் தெப்ப குழந்தாயே மல்லை வனச்சத்திரம்மா. இன்னைக்கு மாசப்படா கங்கையிலே தாயே பாளையத்தா தூசப்படா தீர்த்தம் கொண்டு கோபிட்டு அழைக்கும் போது நர வேலையில பூமியை கீறி புத்தாய் உழுவான சக்தினி ஆயாலும் பாளையத்தா அஞ்சு தலை நாகமலா தாயே கொஞ்சி விளையாடுது, ஏழு தலை நாகமம்மா எழுத விளையாடுது, 10 தலை நாகனம்மா படம் எடுத்து ஆடுது.
அம்மா
கோப்பிட்டு அழைக்கும் போது ஈசமும் பதங்காது, இருபுறமையும் சொந்தம் பக்கமும் பதங்கா பாராட்டு மல்லிகர் மல்லிகர வாசலில் வெள்ளிக்கிழமை அக்கால நங்கையா 5 2 7 பேர் இளையதோர் கண்ணியர் கோபிட்டு அழைக்குமா ஏழா பூஜையம்மா ஏறுவ கொள்ள வேணும், பஞ்சா பூஜையம்மா பார்த்து கொள்ள வேணும். ஆயாலாகப்பட்ட கோபிட்டு அழைக்குமா நேர வேலையா இப்படி ஒரு வணக்கம். அவ கருத்த சேடா பாளையத்தா
ஒரு நிமிஷம்.
இலைக்கு வந்துட போகுது.
எனக்கு தான் வருது.
இல்ல இல்ல, இலைக்கு வந்துடுது, அதுக்கு தான் சொல்றேன்.
கொஞ்சம் அப்படி கொஞ்சம் கொஞ்சம் பின்னாடி ஒரு 2 எட்டு பின்னாடி தான் சரியா போயிடும். போன புள்ளைங்க எடுத்து கொடுத்தாங்க.
நீராடி நீர் குளித்து நீலவண்ண பட்டுடுத்தி, நீராடி நீர் குளித்து நீலவண்ண பட்டுடுத்தி, சீவி சிக்கரித்து சித்திரம் ஒரு கொண்டையிட்டு, மயிர்குடிந்தா வலது புறம் கொண்டையிட்டா, ஆரி மயிர்குடிந்தா வலது புறம் கொண்டையிட்டா. ஆறு வேலையில ஆயாலும் பாளையத்தா மஞ்ச முகத்தழகி, ராசி வேலழகி, குங்கும பொட்டழகி, முகத்து கன்னியம்மா. இன்னார வேலையில ஆயிரம் கண்ணுடைய அழகுமுத்து மாரியம்மா, ஆயிரம் கண்ணுடைய அழகுமுத்து மாரியம்மா, ஆயிரம் தங்கையம்மா, மரகதவல்லியம்மா, மாயா சுரூபிணி, வேப்பிலகாரிணி, நீராடு மத்தினி, பத்திரகாரிணி, நீராடு மத்தினி, பத்தினியா போன பக்கம் பட்ட மரந்தூரோ, உத்தமியா போன பக்கம் இருந்த மரந்தூரோ. இன்னார வேலையில பிறந்த பல் கசகது வேப்பம்பால் எனிக்குதும் கூப்பிட்டு அழைக்கும் போது, கூப்பிட்டு அழைக்கும் போது ஆத்தங்கர ஓரத்தில உரசி பூசு மத்த ஓடகர போய் வாரி, குளத்தங்கர ஓரத்தில அரிசி பூசு மஞ்ச ஓடகர போய் வாரி. இன்னார வேலையில உனக்கு கையால பூ எடுத்தா காம்பழிவு போகும், விரலால பூ எடுத்தா பேரழிவு போகும். இன்னார வேலையில 10 லட்சம் மாத்திக்க, 10 லட்சம் மாத்திக்க, நான்குடனே பூ பறித்து 8 லட்சம் மாத்திக்க. இன்னார வேலையில ஊருடைய பூ பறித்து கூப்பிட்டு அழைக்கும் போது ஆயாலும் பாளையத்தா, ஆயாலும் பாளையத்தா, அருளோடு மெருளோடு அங்காரு சத்தத்தோடு ஓங்காரம் தான் எழுது. ஆயா எப்படி வர்றாங்க? மஞ்சள் நல்ல தாயே உனக்கு முகத்தழகி, முகத்தழகி, ஆயா மகராசி, மகராசி பேரழகி,
தாயே முகத்தழகி, முகத்தழகி, மகராசி தாயே அவ
முகத்தழகி, தாயே தாயே உனக்கு நல்லோ ஐயா பூசு மஞ்ச, பூசு மஞ்ச, அட பெற்றவளே பெற்றவளே உன்னை நம்பி நம்பி உன்னை நம்பி நித்தமாய் நித்தமாய் நம்பினேனே.
தாயே தாயே உன்னை நம்பினேனே, நம்பினேனே,
ஓஹோ தாயே தாயே
தாயே
அட பெரிய நல்லோ ஐயா பாளையத்தா, பாளையத்தா, அட பேர் பெற்ற பேர் பெற்ற பாளையத்தா,
பாளையத்தா, பெரிய நல்ல தாயே அவ பாளையத்தா, பாளையத்தா, பிரபல தாயே அவ இசையே
தாயே தாயே அந்த பாளையத்து பாளையத்து
எல்லாயிரா சொல்லு
எல்லாயிலே கொழுவாக கொழுவாக வந்தவளே
பாளையத்த தாயே அவ எல்லாயிரா எல்லாயிரா கொலுவாக தாயே அவ அமர்ந்தவளே.
தாயே தாயே கூட கூட
சொல்லுமா.
எனக்கு
ஆ.
மனம் போல பூசை திருப்தியா இருக்குதுடா குழந்தை.
சரிம்மா. சரிம்மா.
எந்த ஒரு குறையும் இல்லை.
சரிம்மா.
இன்னைக்கு என்னை நாடி வந்த மக்களுக்கு யாருக்கும் எந்த ஒரு குறையும் இல்லாம இன்னைக்கு எப்படி நான் சிரிச்ச முகத்தோட இன்னைக்கு மக்களோட இத்தனை மக்களோட நான் சிரிச்சு அடைச்சி நிக்கிறேனோ அது போல என் மக்கள் கூட்டம் குறையாம என் மக்கள் மனசுல இருக்கிற ஒவ்வொருத்தர் குறையும் நான் தீர்த்து நான் என்னைக்கு இந்த இடத்துல பேரும் புகழுமா நான் நினைச்சு நிப்பேன்டா குழந்தை. என்னை நாடி வர மக்களுக்கு எல்லாத்துக்கும் எந்த ஒரு குறையும் இல்லாம நான் தீர்த்து வைக்கிறேன்டா குழந்தை.
சரிம்மா.
சரியா? எனக்கு பூசையெல்லாம் ரொம்ப திருப்தியா இருக்குது.
சரிம்மா.
எனக்கு நான் இந்த பரணி பாளையத்துலேருந்து நான் தள்ளாடி தடிமணி இன்னைக்கு அந்த எல்லைக்கு ஓடி வந்துக்கிறேன்டா குழந்தை. என்ன அடடா குழந்தை.
மாங்கிலியம் எடுத்து கொடுத்தீங்கன்னா பரவாயில்ல.
குழந்தை.
சொல்லுமா.
இந்த எந்த வருஷம் இல்லாமல் இந்த வருஷம் உங்க கையால் நான் மாலை வாங்கி உக்காண்டிக்கிறேன்டா குழந்தை. சரியா? நான் அடுத்த வருஷம் உனக்கு மாங்கல்யத்தை எடுத்து கொடுக்குறேன்டா குழந்தை.
சரிம்மா.
சரியா? சின்ன சின்ன மனசஞ்சலம் மனையிலேயே இருக்குது. சரியா? சரியான ஏட்டிக்கு போட்டியா நீ என்ன நான் என்னன்னு ஏட்டிக்கு போட்டியா நீ இருந்துட்டு இருக்கிறடா குழந்தை.
சரி.
சரியா? எனக்கு அப்ப எண்ணத்தை மாற்றி நான் உனக்கு மாங்கல்யம் எடுத்து கொடுக்குறேன்டா குழந்தை.
சரிங்க.
சரியா? இப்போ அழடா குழந்தை.
கிழக்கு நாடு பாளையத்தா கூப்பிட்டு அழைக்காம நர வேலையில கூப்பிட்டு அழைக்காம தள்ளாடி தடி ஓனிதாயே இன்னைக்கு தாய் கிழவி வேடமிட்டு, தள்ளாடி தடி ஓனிதாயே இன்னைக்கு தாய் கிழவி வேடமிட்டு ஆயாலும் வாராள ஆரிய பாளையத்தான் கூப்பிட்டு அழைக்கும் போது நர வேலையில மாங்கா முடியழகும் மாதளவு வல்லழகும் தென்னவ முடியழகும் தேவி அழகப்பட்டவ நர வேலையில கூப்பிட்டு அழைக்கும் போது எப்படி வருவனக்கா அவ 60 வருது ஆயா அவ கொண்ட கலவே தாயே அவ தள்ளாடி தாயே அவ தடியோனி தடியோனி தாய் கிழவி தாயே அவ வேடம் கொண்டா தடியோனி ஆயா அவ தள்ளாடி தாயே அவ தடியோனி.
அப்பா, எல்லாத்துக்கும் பொதுவாக நான் சொல்லிட்டேன்டா குழந்தை. பானகம் உள்ள வந்துடுறா, உள்ள போயிடுறா. அதை எடுத்துட்டு வாங்க, அதை எடுத்துட்டு வாங்க.
ஐயா கொரட்டி.
உள்ள வை, உள்ள வை.
இது ஈரோட்டு கொரட்டி. இல்ல, பவானி கொரட்டி. கூழு, கூழு.
கூழ் கொடுங்கம்மா அப்படியே.
தள்ளி விட்டு.
அடிடா. அடி மாமா.
ஆயா, உன் பச்சை தண்ணி தாகமடி தாயே, உனக்கு பல்லுணர்ந்த போது உனக்கு தண்ணி தாகமடி, உனக்கு நெஞ்சு உணர்ந்து போனது. உனக்கு அங்கமசி ஆரம்னு கூழ் வாங்கி குடித்தவளே. பெரிய பாளையத்தான் அழைக்க வர என்று ஐயகமே காத்திருக்க. சக்தியாய் வடிவெடுத்து எல்லைக்கு நின்றவளே. வடிவெடுத்து ஆயால அங்காள
சூடா கேக்குது, சூடா. அம்மா, சூடா.
நாயகியாய் பிறந்தவளே. கூப்பிட்டு அழைக்கும் போது ஆயாளாக விட்டு கூப்பிட்டு அழைக்கும் போது எப்படி வரானாக்கா?
ஓடி வாரா, ஆடி வாரா. எங்க குல காளியம்மா. ஆனந்தம் ஆடி வாரா.
குடிக்கணும் இதை.
அழைக்கும் போது ஆயா எப்படி வர்றாங்க? மகராசி ஆயா நேர வேலையில அம்மா அங்காள பரமேஸ்வரி எப்படி வர்றாங்க? ஒரு நல்ல தாயே நல்ல பொறுத்தானே.
இன்னொரு கொடுங்க, ஒருத்தர் இந்த பக்கம் ஒருத்தர் கொடுங்க, அண்ணாண்ட ஒருத்தர் கொடுங்க. பழுத்துக்கமா அதையும் வருவாங்க. எடுத்து வருவாங்க.
இங்கிட்டு காட்டுமா, இங்கிட்டு காட்டுமா.
விடு விடுங்க. நம்ம துணுலாங்கிறாங்க, இப்படி வந்து வாங்கிக்கோங்க.
என்ன அந்த குண்டை
எங்க பசங்க எல்லாம் அங்க இருக்காங்க பாரு. கூழ் ஊத்துற இடத்துல போ.